திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தனியார் அறக்கட்டளை வீ த லீடர்ஸ் மற்றும் தாராபுரம் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு சார்பில் நல்லதங்காள் அணை பாதுகாப்போம், போதைப் பொருளை தவிர்ப்போம் என்ற சைக்கிள் பேரணி சுமார் முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரம் பேரணியாக சென்று முப்பது கிராம கிராமப்புறங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே மூலனூர் ஊராட்சி ஒன்றியம் பொன்னிவாடி கிராமத்தில் உள்ள விதா லீடர்ஸ் தனியார் அறக்கட்டளை மற்றும் தாராபுரம் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு சார்பில் நல்லதங்காள் அணை பாதுகாப்போம், போதைப் பொருளை தவிர்ப்போம் மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த சைக்கிள் பேரணி மூலனூர் பேருந்து நிலையம் தொடங்கி மூலனூர் காவல் நிலையம் சாலை, போலாரை, பவுலரை, நல்லம்பாளையம், கரையூர், பொன்னிவாடி, அவிநாசிபுரம், நல்லதங்காள் அணை, பள்ளப்பாளையம், கிருஷ்ணாபுரம், கணபதிபாளையம், உப்புத்துறை பாளையம், ஐந்து சாலை சந்திப்பு, தாராபுரம் காவல் நிலையம் சாலை, டிஎஸ் கர்ணா, பூளவாடி பிரிவு, அமராவதி சாலை வழியாக சுமார் முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் பயணித்து இறுதியாக அழகு நாச்சி அம்மன் திருமண மண்டபத்தில் நிறைவடைந்தது. இந்த பேரணியின் போது மாணவர்கள், மாணவிகள், தன்னார்வலர்கள் பலர் நல்லதங்காள் அணையை காப்போம், போதைப்பொருள் இல்லாத நாட்டை உருவாக்குவோம் என பதாகைகளை கையில் ஏந்தியவாறு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உட்பட சைக்கிளில் பேரணியாக வந்தனர். அதன் பிறகு தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் காவல்துறையினர், தன்னார்வலர்கள் பலர் போதைப் பொருட்கள் போதைப் பொருட்கள் ஏற்படும் தீமைகள் குறித்து எளிமையாக எடுத்துரைத்தனர். மேலும் நல்லதங்காள் அணையை பாதுகாப்பதன் மூலம் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான வரலாற்றை நாம் பாதுகாப்பது போலவே எனவும், நல்லதங்காள் நீர்த்தேக்க ஓடை அணையை நம்பி சுமார் ஆறாயிரத்தி முந்நூறு ஏக்கர் நிலம் பாசன வசதி பெற்று வருகிறது எனவும், இதனால் நல்லதங்காள் அணையை சுற்றியுள்ள மரங்களை அப்புறப்படுத்தி தூய்மையாக வைத்துக் கொள்ளவும், அதை பொதுமக்கள் முறையாக பராமரித்து வர வேண்டும். மேலும் நல்லதங்காள் ஓடையினும் நெகிழி மற்றும் குப்பை கழிவுகளை ஓடையின் வழித்தடத்தில் கொட்டக்கூடாது, அணை நீரை அணை நீரை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என இவ்வாறு தன்னார்வலர்கள் உரையாற்றினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.